அனைவருக்கும் வணக்கம் இன்றைய திருக்குறள் அறத்தால் வாயிரவியல் அதிகாரம் பெருமை ஒழுக்கத்து நீட்டார் பெருமை முழுக்கே வேண்டும் மனுவல் துணிவு திரும்ப சொல்றேன் ஒழுக்கத்து நீட்டார் பெருமை முழுப்பத்தே வேண்டும் மனுவோ துணிவு குழவிளக்கம் விளக்கம் தங்கள் ஆசைகளை அடுத்து பெருமையை இன்னிக்கிறாரோ அவையே சிதம்பும் சிறந்தது அப்படின்னு ஊர்கள் சொல்லும் கிழம சொல்ற கிட்ட எவரொருவோ ஒழுக்கத்தோடு வாழ்ந்து தங்கள் ஆசைகளை அடுத்து உயர்ந்த நேன்மைகளின் பெருமையை இல்லிக்கிறாரோ அவையே சிதம்பவும் சிதம்பது அப்படின்னு ஊர்கள் சொல்லும் நன்றி நாளை காக்கலாம்